اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹி அம்மா பாய். கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சமுதாயத்தை சார்ந்த அருமையான சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் ததப்பருல் குர்ஆன், குர்ஆனை சிந்திக்கலாம் என்ற தலைப்பின் கீழ் உலக பொதுமறையாம் அல் குர்ஆனில் கூறப்பட்டுள்ள அறிவியல் சம்பந்தமான செய்திகளை தொடர்ந்து நாம் பார்த்து வருகின்றோம். அந்த வரிசையிலே மனித உடலில் காணப்படுகின்ற தோல் சம்பந்தமாகவும் அல் குர்ஆனிலே அல்லாஹ் தெளிவான செய்திகளை பதிவு செய்து வைத்திருக்கின்றார். தோல் இருக்கின்றதே, வெளிப்புற உரையாக அது செயல்படுகிறது. மனித உடலிலேயே மிகப்பெரிய ஒரு உறுப்பு ஒன்று இருக்குமானால் அது மனிதனுடைய தோல்தான் என்பதாக மருத்துவ உலகம் தெளிவாக சொல்லி காட்டும். அந்த தோலாகிறது விரைவாக வளரக்கூடிய ஒரு உறுப்பு. கையிலோ காலிலோ மற்ற பகுதிகளிலோ தோல் உரிந்துவிட்டால் அந்த தோல் மிக வேகமாக வளர்ந்து அந்த இடத்தை அடைத்து கொள்ளும் என்பதாக மருத்துவர்கள் சொல்லி காட்டுவார்கள். தசைகளையும் எலும்புகளையும் தசை நாறுகளையும் உள் உறுப்புகளையும் பாதுகாக்கின்ற பணிதான் இந்த தோலுடைய பணி. உடலையும் உடல் உறுப்புகளையும் கிருமிகள் அண்டாமல் பாதுகாக்கின்ற பணி தோலுடைய பணி. தோலாகிறது சேதமடைந்து விட்டால் மறுபடியும் அந்த இடத்திலே புதிதாக ஒரு தோல் உருவாகிவிடும். எல்லா மனிதர்களுக்கும் தோல் ஒரே நிறத்தில் காணப்படுவதில்லை. ஒருவருக்கு வெள்ளையாக இருக்கலாம், ஒருவருக்கு கருப்பாக இருக்கலாம், ஒருவருக்கு வெள்ளையும் கருப்பும் கலந்த ஒரு நிறமாக இருக்கலாம். அதை போன்றுதான் ஒரே மனிதனுக்கு எல்லா பகுதிகளிலும் அந்த தோலின் நிறம் ஒரே மாதிரியாக காட்சி தருவது கிடையாது. முகத்தின் தோல் ஒரு நிறத்திலும், கைகளின் தோல் ஒரு நிறத்திலும், கால்களின் தோல் ஒரு நிறத்திலும், அதை போன்று மற்ற உறுப்புகளில் உள்ள தோல்கள் வெவ்வேறு நிறங்களிலும் கூட காணப்படும் என்பதை இன்றைக்கு நிதர்சனமாக நாம் பார்த்து வருகின்றோம். தோலுடைய மேற்பரப்பு இருக்குத, அது எண்ணெய் பற்றுள்ளதாக காட்சி தரும். எண்ணெய் பற்றுள்ளதாக காட்சி தரும். சில பேருக்கு பார்த்தோம் அப்படின்னா முகத்திலெல்லாம் எண்ணெய் வடிகிற மாதிரியே இருக்கும். சிலருடைய தோலாகிறது வறட்சியாக காணப்படும். யாருடைய தோலாக இருந்தாலும் கூட பனிக்காலங்களில் எல்லோருடைய தோள்களும் அது வறட்சியாகவே காணப்படும் என்பதையும் இன்றைக்கு நாம் கண்கூடாக பார்த்து வருகின்றோம். ஒரு மனிதனுடைய தோலின் நிறத்தை வைத்தே மருத்துவர்கள் நோயை கண்டறிந்து கொள்வார்கள். வறட்சியாக இருக்கிறதா, அவருக்கு இந்த நோய் இருக்கிறது. எண்ணெய் பசை உள்ளதாக இருக்கிறதா, அவருக்கு இந்த நோய் இருக்கிறது. தோலினுடைய மேற்பரப்பில் ஒரு அரிப்பு வருமானால், ஒரு ஊறல் வருமானால், அதை வைத்து கூட மருத்துவர்கள் வேறொரு நோயை கண்டறியக்கூடிய ஒரு காட்சியை இன்றைக்கு நாம் பார்த்து வருகின்றோம். வெப்பம், ஒளி தாக்கம், சூரிய ஒளியுடைய தாக்கம் மற்றும் இதர வேதிப்பொருட்களினால் ஏற்படக்கூடிய இடையூறுகள், இவைகள் உடலை தாக்காமல், உள் உறுப்புகளை தாக்காமல் பாதுகாக்கின்ற பணியும் இந்த தோலுடைய பணிதான் என்பதை நாம் எண்ணி பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். நம்முடைய உடம்புல நீர் இருக்கிறது. அந்த நீராகிறது ஆவியாகி சென்று விடாமல் பாதுகாக்கின்ற பொறுப்பும் இந்த தோலை சார்ந்தது என்பதை நாம் எண்ணி பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். சில விலங்குகளுக்கு, சில கால்நடைகளுக்கு அந்த தோலாகிறது சுவாச உறுப்பாகவும் பயன்படுகிறது. நம்ம மூக்கால் சுவாசிக்கின்றோம். ஆனால் இறைவனுடைய படைப்பில் சில விலங்குகள் தோலினால்தான் சுவாசிக்கின்றன என்று விலங்கியல் நிபுணர்கள் சொல்லக்கூடிய காட்சிகளையும் நாம் பார்த்து வருகின்றோம். அருமையானவர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தோல் குறித்து அல் குர்ஆன்ல ஒரு வசனத்தில் தெளிவாக சொல்லி காட்டுவான். 4வது அத்தியாயம் 56வது வசனத்தை நாம் திறந்து பார்க்கின்றோம். இன்னல்லதீன கஃப்ரூ பி ஆயாத்தினா சௌஃப நுஸ்லீஹிம் நாரா. அல்லாஹ் சொல்கின்றான், நம்முடைய அத்தாட்சிகளை, நம்முடைய வசனங்களை எவர்கள் பொய்ப்படுத்தினார்களோ, அல் குர்ஆனில் கூறப்பட்ட வசனங்கள் எதுவாக இருந்தாலும் அது அரசியல் சம்பந்தமாக, அறிவியல் சம்பந்தமாக, விலங்கியல் சம்பந்தமாக, வானவியல் சம்பந்தமாக, புவியியல் சம்பந்தமாக, குடும்பவியல் சம்பந்தமாக, கணிதவியல் சம்பந்தமாக, எந்த இயல் சம்பந்தமாக கூறப்பட்டாலும் அந்த வசனத்தை முழுமையாக நம்ப வேண்டும். ஏன் அறிவுக்கு பொருந்தலை, இதெல்லாம் நடக்குமா, நடப்பதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்கிறதா என்றெல்லாம் விதண்டாவாதங்கள் பேசுவது கூடாது. ஏன்னா அல் குர்ஆனில் கூறப்பட்ட செய்திகள் ஒன்று கடந்த காலத்தில் நடைபெற்றிருக்கும், அல்லது நிகழ்காலத்தில் நடைபெற்று கொண்டிருக்கும், அல்லது வருங்காலங்களில் கூட அவைகள் நடைபெறலாம். அல் குர்ஆனில் கூறப்பட்ட ஒரு வசனம் கூட அது பொய்யாகவே செய்யாது. ஆனால் மனிதர்கள் குறைமதி உடையவர்கள். குர்ஆனில் எந்த குறையும் கிடையாது. சிந்திக்கின்ற சில மனிதர்களின் சிந்தனையில் தான் குறைகள் இருக்கிறது. அப்ப குறைமதி உடையவர்கள் தான் இந்த வசனத்தை எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது, இது நடப்பதற்கு சாத்தியக்கூறுகள் கிடையாது, இதுவெல்லாம் பொய்யான வசனங்கள் என்று மறிக்கின்றார்கள். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இவர்களை பார்த்துதான் சொல்லி காட்டுகின்றான், இன்னல்லதீன கஃபரூ பி ஆயாத்தினா, நம்முடைய வசனங்களை யார் பொய்ப்படுத்துகிறார்களோ, ஏற்க மறுக்கிறார்களோ, சௌஃப நுஸ்லீஹிம் நாரா, அவர்களை நரகத்தில் கருகச் செய்வோம். நரகத்தில் தூக்கி அல்லாஹ் போட்டுருவான். இந்த உலகத்தில் வாழும் பொழுது திருக்குரானையோ அல்லது திருக்குரானுடைய வசனங்களில் ஒரு வசனத்தையோ ஒருவர் மறுத்தாலும் அவர் இறைவனை நிராகரித்தவர். அவரை மறுமை நாள் ஆகிரத்திலே அல்லாஹ் நரகத்தில் கருகச் செய்வான். அப்ப சௌஃப நுஸ்லீஹிம் நாரா, நரகத்தில் அல்லாஹ் அவர்களை கருகச் செய்வான். நரகத்துல நெருப்பு இருக்கும். உலகத்தினுடைய நெருப்பை விட 70 மடங்கு அதிகமான வெப்பம் உடையதுதான் நரக நெருப்பு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுவார்கள். அப்ப அந்த நெருப்புல தூக்கி போட்டா அந்த வினாடியே அவன் சாம்பலாகிறணும். ஆனா அல்லாஹ் சூரத்துல ஆயிலால ஒரு வசனத்திலே சொல்லி காட்டுகின்றான், லா யமூத்து ஃபீஹா வலா யஹ்யா, நரகத்துல வாழவும் மாட்டான் சாகவும் மாட்டான். செத்து செத்து பிழைப்பார்கள். செத்துட்டான்னு நினைப்பாங்க, மறுபடியும் அந்த உறுப்புகளை எல்லாம் அல்லாஹ் மறுபடியும் கொண்டு வருவார். யா மாலிக்கு யக்லி அலைனா ரப்புக்க யக்லி அல்லாஹ் அல் குர்ஆனிலே அல்லாஹ் சொல்லுகின்றான், உன் இறைவன் எங்கள் கதையை முடித்து விட மாட்டானா, எங்களால் வேதனையை தாங்க முடியவில்லையே என்று அவர்கள் சொல்வார்கள். யார்கிட்ட?
நரகத்தினுடைய காவலர் மாலிக் அப்படின்னு சொல்லப்படுகின்ற வானவரிடத்திலே சொல்வார்கள். அப்ப அவர் என்ன சொல்வாரு? நீங்கள் இங்குதான் தங்குவீர்கள், இதை விட்டும் நீங்கள் தப்பிக்க முடியாது. அப்போ உலகத்தினுடைய நெருப்பை விட 70 மடங்கு அதிகமாக இருக்கக்கூடிய அந்த நெருப்புல தூக்கி ஒருத்தனை போட்டா போட்ட வினாடியே கருகி சாம்பல் ஆகிருவானே. ஆனால் நிரந்தரம் நிரந்தரமாக அவன் வேதனை செய்யப்படுகிறான் என்றால் அவனுடைய உறுப்புக்கள் சிதைந்தாலும் மறுபடியும் அந்த உறுப்புக்கள் உருவாக்கப்படும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அதைத்தான் சொல்லி காட்டுகின்றான். குல்லமா நலிஜத்து ஜுலூதுகும், அவர்களின் தோள்கள் கருகும் பொழுதெல்லாம் பத்தல்நாகும் ஜுலூதன் கைரகா, புதிய தோலை நாம் மாற்றாக கொண்டு வருவோம். தோல் கருகிருச்சா? உலகத்துல வந்து நெருப்புல, உலகத்தில் உள்ள நெருப்புல தோல் கருகிச்சுன்னா லேசான காயமாக இருந்தால் அந்த இடத்துல தோல் வளர்ந்துடும். ரொம்ப கருகிச்சுன்னா அந்த இடத்துல தோல் வளராது. அப்ப அல்லாஹ் என்ன சொல்றான் தெரியுமா? நரகத்தினுடைய நெருப்புல தூக்கி போட்ட உடனே அவன் கருகி விடுவான். இதோட நம்ம கதை முடிஞ்சிட்டு நினைக்கும் போது பத்தல் ஆகும் ஜுலூதன் கைரகா, வேறு ஒரு தோலை நாம் உருவாக்குவோம், மாற்றி கொடுப்போம். ஏன் தெரியுமா? லியதூகு அல் அதாப, வேதனையை அவர்கள் சுவைப்பதற்காக. இங்கதான் நம்ம கவனிச்சு பார்க்கணும். ஏன் வேறொரு தோலை அல்லாஹ் உருவாக்குகின்றான் அப்படின்னா, இந்த தோலில் இருக்கக்கூடிய நரம்புகள் தான் வேதனையை உணர்கிறது. தீக்காயம் ஏற்பட்டவர்கள், லேசான தீக்காயம் ஏற்பட்டவங்க கத்துவாங்க, கதறுவாங்க, அவங்களால காஞ்ச அந்த காந்துதலை தாங்கவே முடியாது. ஆனால் உடல் முழுவதும் ஒருவருக்கு கருகி அவர் உயிர் வாழ்வாரேயானால் எந்த விதமான வேதனையும் அவருக்கு தெரியவே தெரியாது. அதுக்கு என்ன காரணம்? தோள்கள் கருகிவிட்டால் வேதனையை உணரக்கூடிய அந்த நரம்புகளும் கருகிவிட்டால் அவருக்கு வேதனை தெரியவே தெரியாது. மூளை செயலிழந்துவிடும். இந்த வேதனையை மூளைக்கு கொண்டு செல்லக்கூடிய அந்த நரம்புகள் கரிந்து விட்டால், நாசமாகிவிட்டால் அவருக்கு வேதனை தெரியாது என்பதை இன்றைக்கு நாம் உலகத்திலே நிதர்சனமாக பார்த்து வருகின்றோம். அப்போ மனிதனுடைய வேதனை அடித்தால் வலிக்கிறது, கிள்ளினால் வலிக்கிறது, சூடு வைத்தால் வலிக்கிறது. எதற்காக? அந்த வேதனையை உணரக்கூடிய நரம்புகள் நம்முடைய அந்த தோலில் தான் அமைந்திருக்கிறது. எனவேதான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நரகவாதிகளின் தோள்கள் கருகும் பொழுதெல்லாம் புதிய தோலை நாம் உருவாக்குவோம் என்று நமக்கு தெளிவாக சொல்லி காட்டுகின்றான். ஆக தோள்கள் குறித்தும் 14 நூற்றாண்டுகளுக்கு முன்பே அல் குர்ஆனிலே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நாம் சிந்தித்து உணர வேண்டும் என்பதற்காக இது போன்ற வசனங்களை இறக்கி வைத்திருக்கின்றான். இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய தொடர்களில் இது போன்ற இன்னும் சில வசனங்களை நாம் சிந்திப்போம். நம்முடைய ஈமானை வலுப்பெறச் செய்வோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد.